மகர ராசிக்காரங்களோட தனித்துவமான குணங்கள் பார்க்கலாமா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும், உழைப்பு தான் தாரக மந்திரம் அப்படிங்கிறது. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தன்னை ப்ரோக்ரஸ் பண்ணிக்கிற அந்த ஒழுக்க நெறி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இவங்களோட தனித்துவமே. சரியாக இவங்களுக்கு தெரியும், நான் ஒன்றுமே இல்லை, நான் இங்கிருந்து தான் என்னை உயர்த்தி மேலே கொண்டு போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ஒழுக்க நெறியோட தினம் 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 ஒரு விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி போய் இலக்கை சரியாக அடையிறவங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு நல்லா தெரியும் தன்னோட ஜேர்னி பெருசு அப்படிங்கிறது. அதை தெரிஞ்சுமே அந்த விடாமுயற்சியோடு இருப்பாங்கங்க. அவங்க ஒரு நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்லோ ஆகுதே, எனக்கு வரலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு எதையுமே வந்து காரணம் காட்டாமல் அந்த விடாமுயற்சியும் அந்த கன்சிஸ்டன்சியும் மகரத்தோட பெரிய தனித்துவமான குணம் அப்படின்னே சொல்லலாம். Thank you.